Hi friends, welcomes to Pavis gallery. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சூப்பர் சிங்கர். சூப்பர் சிங்கர்னாவே நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா ஒரு சந்தோஷமும் ஒரு எதிர்பார்ப்பும். ஏன்னா நிறைய பேர் நிறைய சீசன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சூப்பர் சிங்கரை இன்றைக்கி நேற்று அப்படின்னு கிடையாதுங்க, இது பல வருஷமாக பல விஷயங்களை கொண்டு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். எந்த ஊர் எங்கே நம்மளால் கண்டே பிடிக்க முடியாத இடத்துலேருந்து வந்தவங்களுக்கு அவங்க வாழ்க்கையும் சரி அவங்களோட ஃப்யூச்சர் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு பெரிய மேடை, அதுவும் தாண்டி ஒரு சர்ப்ரைஸு ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்மளுடைய சூப்பர் சிங்கர் செம சூப்பராக பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் சூப்பர் சிங்கர் சீசன் 10 வரைக்கும் வந்திருக்குங்க. அதாவது சீனியர்ஸ் 10 வரைக்கும் முடிஞ்சிருக்கு, ஜூனியர்ஸ் 10 இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சூப்பர் சிங்கரில் நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல நம்ம பிரியங்கா இருக்காங்க. போன தடவை சூப்பர் சிங்கர் சீசன் 9ஓடது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அக்ஷா இருந்தாங்க, அப்புறம் மேக்னா வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஒவ்வொருத்தரும் அந்த ஸ்டேஜில், அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் எதை பற்றியும் யோசிக்காமல் அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு திறமையை வயசு தாண்டி அவங்களுக்கான திறமையை எக்ஸ்போஸ் பண்ணுறதுன்றது அவ்வளோ அசாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பேர்த்தையும் அவங்க இம்ப்ரெஸ் பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அப்படியே அதை வந்து உள்வாங்கி என்னதான் பாட்டை நம்ம பாடினாலுமே அந்த ஸ்ருதி, அந்த பிச்சு, அந்த லெவல் எல்லாமே பாடுறது, அதுவும் சின்ன வயசு பசங்க பாடுறது வந்து ரொம்பவே டஃப்பான விஷயந்தாங்க. அப்படி பார்க்கும்போது போன சீசனில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து சூப்பர் சிங்கரில் எல்லா சீசனும் ஜூனியர்ஸில் மோஸ்ட்லி பசங்க இருப்பாங்க அப்படின்னாங்க. ஆனால் போன தடவை சூப்பர் சிங்கர் சீசன் 9ல் எல்லாமே பொண்ணுங்க தாங்க. நம்மளோட ஸ்ரீநிதியாக இருக்கட்டும், ஹர்ஷன் நேத்ரா, மேக்னா, அக்ஷரா எல்லாருமே 6 பேருமே பொண்ணு தான். எப்பவுமே 5 பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. பட் போன தடவை 6 பேராக இருந்தாங்க. அதுலேயும் டாப் 3 வந்தது 3 பேருமே பொண்ணுங்க தான். நம்மளோட ஸ்ரீநிதி, ஹர்ஷன் நேத்ரா, அக்ஷா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு குட்டீஸும் அவங்கவுங்களோட விஷயத்தை எந்த அளவுக்கு அதை உள்வாங்கி அவங்களோட திறமையை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ இந்த தடவை யாரெல்லாம் அந்த மாதிரி வருவாங்க, இந்த தடவை ரொம்ப எதிர்பார்க்கு. எத்தனை அக்ஷரா இருப்பாங்க, எத்தனை வந்து மேக்னா இருப்பாங்க, எத்தனை மைத்ரேயன் இருப்பாங்கன்னே சொல்ல முடியும். ஏன்னா இவங்க எல்லாருமே பாடுறதையும் தாண்டி அந்த ஸ்டேஜில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. சான்ஸே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டேஜாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள். பட் ஆனால் அவங்களுக்கு அதை புரிஞ்சு செய்வாங்களா புரியாமல் செய்வாங்க, அந்த இடத்த எந்த அளவுக்கு அவங்க பயத்தையே காட்டாமல் அவங்க அந்த ஒரு விஷயத்தை கொடுக்கறத எவ்வளோ ஜாலியாக செய்கிறதுன்றது எவ்வளோ பெரிய வயசால இருந்தாங்களும் நம்மளே ஒரு சில சமயத்தில் யோசிப்போம் இப்படி சொல்லலாமான்னு. பட் ஆனால் அதை எடுத்துக்கிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, நிஜமாவே ரொம்பவே சூப்பரான விஷயம் தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சீசனில் சூப்பர் சிங்கர் சீசன் 10ஓட சென்னையோட ஆடிஷன் வரைக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப ஆவலோடையும் பரபரப்போடையும் எதிர்பார்ப்போம் சூப்பர் சிங்கர் சீசன் 10உடைய ஜூனியர்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல இருந்து வந்து அவங்களோட அடையாளத்தை இங்கே பதிக்க போகிறாங்கன்றத. இதை பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.